வணக்கம் தமிழர்களே. இன்றைக்கு தமிழ் ஆராய்ச்சியை பற்றிய நான் தகவல் சொல்கிறேன். என்னுடைய ஆய்வுக்கு காரணமான உலகநாயகன் திரு ராஜ்யசபா உறுப்பினராக உறுப்பினராகும் உலகநாயகன் கமல் கமல்ஹாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆராய்ச்சியை பார்த்து ஆயிரக்கணக்கானோர் மரம் வளர்த்திருக்கிறார்கள். நீர் ஊற்றாமல் மரம் வளர்ப்பது எப்படி என்ற ஒரு புத்தகம் தமிழ்நாடு அரசு கருவூலத்தில் இருக்கிறது. என்னுடைய புத்தகம். நான் ஏதோ போகிற போக்கில் சொல்பவன் அல்ல. தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு ஆய்வுகளை ஆராய்ந்து தெளிவாக அனுபவித்து சொல்லி வருகின்றேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க இன்றைய வீடியோவுக்கு போகலாம். நான் தமிழில் பேசுவதற்கும் தமிழை படிப்பதற்கும் உறுதுணையாக இருந்தவர் ஜான் மெக்கலே. ஜான் மெக்கலே அவர்களின் முன்னெடுப்பால் இந்தியாவில் சமத்துவ கல்வி உண்டானது. புரட்சி தந்தை பெரியார் அவர்களின் முயற்சியால் அனைத்து சாதியினரும் கல்வி கற்கும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். அதனால் இன்றைக்கு நான் இந்த வீடியோ பதிவில் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு அவர்கள்தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் இதில் எனக்கு குருவாக ஆசானாக நான் பார்க்கிறேன். தமிழ் ஆராய்ச்சியை ஜி போப் அவர்கள் எழுதியாக சொல்கிறார்கள். கால்வெல் அவர்கள் எழுதிய பார்த்து ஆராய்ந்ததாக சொல்கிறார்கள். அதன் பின் பாரதியார் அவர்கள் ஆராய்ந்ததாக சொல்கிறார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏதோ கன்னட மொழி தமிழ் தமிழில் இருந்து தான் வந்தது என்று சொல்வதற்கு குய்யோ முறையோ என்று கன்னடக்காரர்கள் குதிக்கிறார்கள். ஒன்று என்பதை ஒன்று என்று கன்னடாவில் சொல்கிறார்கள். பசு என்பதை அசு என்று சொல்கிறார்கள். ஏன் அது இங்கிருந்து வந்தது அந்த மொழி?
இப்போது தமிழில் ஆ என்பதுதான் முதல் எழுத்து. அந்த ஆவுக்கு ஆ என்றால் மாடு அம்மா என்றுதான் கத்தம். மா மா என்றால் ஆ, அதுதான் ஒலி அதிகமாகும். அந்த ஒரு ஆவை பார்த்து எழுத்து வடிவம் பெற்றதுதான் ஆ. அதே அந்த தலையை மடக்கி படுத்திருக்கும் போது ஈ. இப்படி ஒரு பதிவை ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், முன்பதிவில் போட்டிருக்கின்றேன். இன்றைக்கு ஔ என்னும் எழுத்து வடிவம் எப்படி பெற்றது என்பதை நான் போட்டிருக்கின்றேன். என்னுடைய சேனலை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உலகத் தமிழர்களே, உற்று நோக்கி பார்த்து தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிந்து கொண்டு வாழுங்கள். உலகில் இருபத்தி ரெண்டு நாடுகளில் தமிழ் பேச பேசக்கூடியதாக சொல்கிறார்கள். சில நாடுகளில் தமிழ் மொழி ஆட்சி மொழியாகவும் அலுவல் மொழியாகவும் பல மற்ற நாடுகளில் வைத்திருக்கிறார் வைத்திருப்பதாக நான் அறிவேன் அறிவேன். இப்படி பல்வேறு உலக மொழிகளுக்கு மூத்த மொழி தமிழ் மொழி என்று என்னால் சுட்டிக்காட்ட முடியும். இந்தியாவில் உள்ள எழுத்து வடிவத்தில் ஒலி மட்டும்தான் வரும். ஆனால் அந்த ஒலிக்குண்டான எழுத்து வடிவம் கிடையாது. தமிழில் ஐ என்றால் ஒரு பசு பசுவிடம் கன்றுக்குட்டி பால் குடிப்பதை முதலில் பார்ப்பவர்கள் ஹை அப்படின்னு சொல்வார்கள். அது உலக மொழியில் எல்லா மொழியிலும் வரக்கூடிய சப்தம். பசு கன்றுக்கு பால் குடிக்கும்போது புதிதாக பார்ப்பவர்கள் ஹை அப்படின்வாங்க. அதே போல் மாடு கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கும்போது வைக்கோலை தேடி தன் பசிக்காக சென்று கொண்டே இருக்கும். அப்போது அந்த கன்றுக்குட்டி பால் மடியை பால் காம்பை பிடித்து உறிஞ்சி கொண்டே போகும். அப்போது என்ன சொல்ல வேண்டும்? அந்த மாடை நிறுத்தணும். மா பசுவை நிறுத்தினால் கன்றுக்குட்டி நிம்மதியாக பால் குடிக்கும் என்பதுதான் உண்மை. அந்த பசுவை நிப்பாட்டுவதற்கு என்ன சொல்வார்கள்? இந்தி மொழி, தமிழ் மொழி, கன்னட மொழி, தெலுங்கு மொழி, மலையாள மொழி எல்லாத்துலேயுமே ஹவு என்று தான் சொல்கிறார்கள். அந்த ஹவு என்பதற்கு மாடு முன்னே போயிட்டு இருக்கும், கன்றுக்குட்டி பின்னாடி பால் சுத்தும்.
ஓ என்பது மாட்டின் வடிவம், அந்த பக்கத்தில் லா போடுவது கன்றுக்குட்டியின் வடிவம். இந்த வடிவம்தான் தமிழில் ஔ என்பதற்கு உருவம் இருக்கிறது. மற்ற மொழியில் எழுத்துக்களில் அதுபோல் உருவம் கிடையாது. தமிழை பார்த்துதான் இந்த சத்தம், ஒளி இதெல்லாம் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இப்படி தமிழன் கண்டுபிடித்த தமிழ் மொழியை இன்றைக்கு எடுத்துவிட பார்க்கிறார்கள், தொடு தடுத்துவிட பார்க்கிறார்கள், தமிழை ஒழித்துவிட பார்க்கிறார்கள். உலக மொழி மூத்த மொழி தமிழ் என்பதை தெரிந்து கொண்டு மற்ற மொழிக்காரர்கள் இந்தியாவில் ஒழித்தாலும் உலக நாட்டில் ஒழிக்க முடியாது என்பதை உணர்ந்து தமிழுக்கு தமிழ் அறிவில், அறிவியல் தமிழ், விஞ்ஞான தமிழ், ராக்கெட் விடுவதற்கு தமிழ் வேண்டும். ஆனால் தமிழ் பேசக்கூடாதா, ஹிந்தி தான் பேசணுமா என்பதை உணர்ந்து இந்திய மக்கள் இனியாவது தமிழை தேச மொழியாக ஏற்க வேண்டும். இந்தி மொழி பேசுபவர்கள் நமக்கு எதிரியாக இல்லை. ஆனால் மூத்த மொழி எது, முக்கிய ஆய்வுகளை செய்வதற்கு உதவும் மொழி எது என்பதை இந்தியர்கள் அறிந்து கொண்டு தமிழை புரிந்து கொண்டு தமிழ் மொழியின் உச்ச உற்பத்தி, தமிழுடைய உற்பத்தி, அதனுடைய சப்தம் எல்லாம் எப்படி வடிவமைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு, தமிழன் கண்டுபிடித்த அறிவியலை தெரிந்து கொண்டு ராக்கெட் விடுவதற்கு, அணுகுண்டு விடுவதற்கு, தயாரிப்பதற்கு எல்லாம் தமிழ் மொழி வேண்டும். ஆனால் அதை புறக்கணித்து சமஸ்கிருதம் வேண்டும். ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி யோகாவை மடைமாற்றி யோகா என்று சொல்கிறார்கள். ஓகம் என்பதை யோகா என்று மாற்றி ஏமாற்றிவிட்டார்கள். இப்படி பல்வேறு ஏமாற்றுகளை செய்து தமிழை தடுக்க நினைக்கும் அற்பர்களே, இனியாவது தமிழை நாம் சொல்லும் விதத்தில் பாருங்கள். தமிழ் ஆராய்வ ஆராய்ச்சியாளர்கள் இதுவரை எனக்கு தெரியாது, சொல்ல சொன்னார்களா என்னமோ தெரியாது. தமிழின் உருவம் பசுவின் படு படுத்து உட்கார்ந்து இருக்கும் பசுவின் உருவம்தான் ஆ. மற்றபடி உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ எனும் அனைத்து எழுத்துக்களுக்கும் வடிவம் உருவம் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். எனக்கு வீடியோ பிடிப்பதற்கு வசதி இல்லாத காரணத்தால் என்ன எனக்கு நேரமும் இல்லை.
என் குடும்பத்தை கவனித்து கொண்டு இந்த வீடியோ பிடிப்பதற்கு எனக்கு சிரமமாக தான் இருக்கிறது. இருந்தாலும் தமிழ் பற்றுள்ள நான் பல ஆராய்ச்சியை செய்து தமிழர்களின் மொழி மொழியை விழிப்புணர்வு செய்வதற்காக இந்த பதிவை போடுகிறேன். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் சொல் என்னை தூண்டியதாக நான் நம்பிக்கொண்டு இந்த பதிவை போடுகிறேன். என்னுடைய வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. தமிழனின் வணக்கம்.